ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஆறு திக்ருகளை சொல்ல போகிறோம். இதில் திக்ரும் இருக்கும், இஸ்முகளும் இருக்கும். இந்த ஆறையும் நீங்கள் ஒரே அமர்வில் ஓதிவிட்டு அல்லாஹ் இடத்துல துவா செய்து பாருங்கள். உங்களுடைய துவா மறுக்காமல் கபுலாகும். ரொம்ப சிறப்புக்குரிய திக்ருகள்னு சொல்லலாம். இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதில் முதல் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா யா ஹையு யா கையிமு அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லாஹுடைய இஸ்மு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா உயிருள்ளவன், நித்தியமானவன் அர்த்தம். அல்லாஹுடைய இஸ்முகள்லேயே ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்குது. சில விஷயம் பார்த்திங்கன்னா நம்மளோட ஒத்து போகும். அதாவது மனிதர்களும் அந்த விஷயங்களை செய்வாங்க, அல்லாஹும் அந்த விஷயத்தை செய்வான். ஆனால் அல்லாஹ் வந்து பார்த்திங்கன்னா மனிதர்களை விட சிறந்தவனாக இருக்கிறான் அந்த ஒரு விஷயத்தில். அதாவது மனிதன் வந்து இந்த உலகத்தில் ஆட்சி செய்கிறான். மனிதனையும் நம்ம என்ன சொல்லுவோம், அரசன்னு சொல்லுவோம். அல்லாஹும் யார், ஆட்சி செய்யக்கூடியவன், அவனையும் நம்ம அரசன் சொல்லுவோம். அப்போ என்ன சொல்லுவோம்னா அரசர்களுக்கெல்லாம் பேரரசனாக இருக்கிறாய் அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம், மனிதர்களை விட அல்லாஹ்வை நம்ம வந்து அதே நேரத்தில் ஒரு சில விஷயம் அது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் பொருந்தும், மனிதர்களுக்கு பொருந்தவே பொருந்தாது. அப்படி வந்து பார்க்கும்போது அல்லாஹ் வந்து யா ஹையூ உயிருள்ளவன், உயிருள்ளவன்னா மனிதர்களுக்கும் உயிர் இருக்குது, அல்லாஹும் வந்து உயிருள்ளவன் தான். ஆனால் யா கையிமோ அந்த ஒரு வார்த்தை இதுக்குள்ளே சேரும்போது என்ன அர்த்தம் வருதுன்னா அவன் நித்தியமானவன். அப்போ மனிதன் உயிருள்ளவன், ஆனால் நித்தியமானவனான்னு கேட்டால் கிடையாது. நித்தியமானவனா என்றைக்குமே வந்து நிரந்தரமாக இருப்பான் இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். அப்படி இருக்கிறானான்னு பார்த்தா கிடையாது. ஆனால் அல்லாஹு உயிருள்ளவனாக இருந்தாலும் என்றைக்குமே இருக்கான். நீங்கள் நினச்சி பாருங்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்துலேருந்து இன்னைக்கு வரையுமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு காலகட்டத்தில் இறந்துடுறாங்க. யார் வந்தாலும் சரி, அது ஐம்பது வருஷமோ எண்பது வருஷமோ முந்நூறு வருஷம் வாழ்ந்தவங்களா இருக்காங்க, எல்லாம் இறந்துடுறாங்க. ஆனால் அல்லாஹ் அப்படி இல்லை, என்றைக்குமே அவன் மட்டும்தான் ரப்பு, அவன் மட்டும்தான் நிரந்தரமாக இருக்கான். அதை தான் அல்லாஹ் சொல்கிறான், நீங்களும் உயிருள்ளவங்க தான், நானும் உயிருள்ளவன் தான், ஆனால் நான் என்றைக்குமே இருப்பேன், நீங்கள் என்றைக்குமே இருக்க மாட்டீங்க அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்கிறான். இது அவனுடைய தனி சிறப்பு. இந்த இஸ்மை வந்து கூறி அழைப்பது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். முதல்ல அப்போ இந்த இஸ்மை ஒதுக்குங்க. ரெண்டாவது யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படின்னா கிருபியானவருக்கெல்லாம் மாபெரும் கிருபியானவன் அர்த்தம். இதை நம்ம திக்ராவும் ஓதலாம், இஸ்மாவும் ஓதலாம், அது எப்படி வேணால் நம்ம எடுத்துக்கலாம். அல்லாஹுடைய கிருபியை நம்ம பெறுவதற்காக நம்ம ஏ அர்ஹமர் ராஹிமீன் ஓதனோம்னா அல்லாஹுடைய கிருபை கருணை இரண்டுமே நமக்கு கிடைக்கும். நிச்சயமாக நமக்கு எந்த விஷயம் வேணும்னாலும் அது தனித்தனியாக நம்ம கேட்கணும்னு அவசியம் இல்லை. கிருபையும் கருணையும் கேட்டால் போதும், அதுலேயே அந்த விஷயம் நமக்கு கிடைச்சிரும். அப்போ நீங்கள் ஏ அர்ஹமர் ராஹிமீன் ஓதிக்கோங்க. ரெண்டாவது. மூன்றாவது ஏ காலியல் ஹாஜாத் அப்படின்னு என்ன அர்த்தம்னா தேவைகளை நிறைவேற்றுபவன் அர்த்தம். அல்லாஹ் நம்முடைய தேவைகள், ஆசைகள் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாத்தையும் நிறைவேற்றி கொண்டு தான் இருக்கான். எதையாவது அல்லாஹ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விட்டுருக்கானான்னு கேட்டிங்கன்னா நம்ம எத்தனையோ விஷயம் கிடைக்கலன்னு சொல்கிறோம். ஆனால் எத்தனையோ விஷயங்கள் கிடைக்காம கூட நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ நல்லது நடந்துட்டுருக்கு, நம்மளால் வாழ முடிஞ்சிட்ருக்கு. அப்போ நம்ம வேணுங்கிற எல்லாமே நம்ம கிடைக்காட்டினாலும் நமக்கு தேவையான விஷயங்களை அல்லாஹ் அந்தந்த காலகட்டத்தில் கொடுத்துட்டு இருக்கனால தான் நம்மளால் நாட்களை கடத்த முடியுது. அது மட்டும் இல்லை, இன்னி நம்ம எதை கேட்டாலும் அதுக்கு கொடுக்கக்கூடிய சக்தியுடையவனாக அவன் இருக்கிறான். அப்போ ஏன் காலில் ஹாஜாத்தினா என்னுடைய தேவையை நிறைவேற்றுபவனே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அல்லாஹ்வை அழைக்கிறோம். அப்படின்னு நம்ம அழைக்கும் போது இந்த அடியான் என்னை வந்து நான் தேவையை கொடுக்கக்கூடியவன் சொல்லிட்டான்னு சொல்லிட்டு நம்ம எந்த தேவையை கேட்டாலும் அல்லாஹ் மறுக்காமல் கொடுத்து விடுகிறான்.
ஏதல் ஜலாலி வல்லிக்ராம், கீர்த்தியும் சங்கையும் உடையவன். அல்லாஹுக்கு தான் வந்து அந்த மகத்துவமும் இருக்குது, கண்ணியமும் இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். மனிதர்களுக்கு அந்த மாதிரி கிடையாது. அப்போ வந்து யாதல் ஜலாலி வல்லிக்ராம் அப்படிங்கிற இஸ்மையை ஓதிக்கோங்க. இதை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபிக்கு சொன்னாங்க, உங்களுக்கு வந்து இதில் இஸ்மே அகலம் இருக்குது, இதை ஓதி கேட்கறதுனால உங்களுடைய துவாக்கள் இதுக்கு பின்னாடி எதை கேட்டாலும் அல்லாஹ் மறுக்காமல் கொடுக்குறான்ட்டு. அப்போ இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இஸ்முகளும் ஒவ்வொரு திக்ருக்குமே தனித்தனியாகவே சிறப்பு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா யா ரப்பல் ஆலமீன் அப்படின்னா அகிலத்தை படைத்து பரிபாலிப்பவனே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை அழைக்கிறோம். நம்ம பார்த்தீங்கன்னா குர்ஆனில் அல்ஹம் சூரால அல்ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன் தான் ஆரம்பிக்கும். அப்போ ஒரு குர்ஆன் நமக்கு வந்து நேர்வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அந்த வேதத்தையே அல்லாஹ் வந்து இந்த வார்த்தையை கொண்டு தான் ஆரம்பிச்சிருக்கானா இந்த வார்த்தை எவ்வளோ ஒரு முக்கியமான வார்த்தையாக இருக்கும், அல்லாஹ்வை புகழ்வதிலேயே சிறந்த வார்த்தையாக இருக்கும். அப்போ யா ரப்பல் ஆலமீன் அல்லாஹ்வை நீங்கள் அழைக்கிறது, புகழ்றது, திக்ரு செய்கிறதுங்கிறது நீங்கள் குர்ஆனுடைய முதல் வார்த்தையே நீங்கள் சொல்கிறீங்கன்னா அல்லாஹ்விற்கு பிடிச்சதை நீங்கள் சொன்னதற்கு சமமாகுது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், யா ரப்பல் ஆலமீன் ஓதி அல்லாஹ்வை என்ன பண்ணுங்கள், புகழ்ந்துக்குங்க. அடுத்தது கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா அஸ்தக்ஃபிருல்லா. அஸ்தக்ஃபிருல்லாங்கிறது மன்னிப்பு கேட்கறதுக்காக. நம்ம என்றைக்குமே எந்த அமல் செஞ்சாலும் சரி நம்ம துவாக்கள் கபூல் ஆகிறதுக்கு மன்னிப்பு கேட்பது ரொம்ப சிறந்த அமலாக இருக்கும். அதனால் அஸ்தக்ஃபிருல்லா ஓதிக்கோங்க. இப்போ இதில் இருக்கிற ஒவ்வொரு டைம் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, முப்பத்தி மூன்று முறை ஓதிக்கோங்க. ஓதி விட்டு நீங்கள் துவா செய்து கொள்ளுங்கள். ஒரே அமர்விலே இதெல்லாம் நம்ம செஞ்சுக்கலாம். தொழுகை இல்லாதவங்களும் செஞ்சுக்கலாம், ஒழு இல்லாத நேரத்தில் கூட நம்ம செஞ்சுக்கலாம். ஒழு இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னா தொழுது முடிச்சுட்டு ஏதாவது ஒரு நேரத்துக்கு பின்னாடி ஓதிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து சலவாத் ஓதி நிறைய முப்பத்தி மூணு முறை ஓதிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், துவா செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய துவாக்கள் அல்லாஹுடைய கிருபையை கொண்டு அப்படியே நிறைவேற்றப்படும். நம்ம எந்த வார்த்தைகளை கொண்டு அமல் செய்கிறோமோ அந்த வார்த்தைகளுடைய சிறப்புகளை கொண்டு நம்முடைய தேவைகள் நிறைவேறப்படும். அதனால தான் நம்ம அமல்களை வந்து சிறப்பான விஷயங்களை எடுத்து நம்ம தொகுத்து செய்கிறோம். அதே நேரத்தில் நம்ம சொன்ன அர்த்தத்தெல்லாம் புரிஞ்சு மனசுக்குள்ளே வச்சு நீங்கள் ஓதுங்க. அதுதான் உங்களுக்கு இன்னும் வந்து என்ன இருக்கும், பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.